கனமழை காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரி மற்றும் சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கும் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தொடர்ந்து மழை பெய்ததன் காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. மொத்தம் இருபத்தி நான்கு அடி கொண்ட செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்மட்டம் இருபது அடியை தாண்டியது. மழை தொடர்ந்து பெய்யும் என்பதால் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து செம்பரம்பாக்கம் ஏரிக்கு வரும் நீரின் அளவை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். அதேபோல் சாத்தனூர் அணைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. நூற்றி பத்தொன்பது அடி கொண்ட சாத்தனூர் அணையின் நீர்மட்டம் நூற்றி பதினேழு புள்ளி ஐம்பது அடியை எட்டியுள்ளது. நீர்வரத்து அதிகரித்து வருவதால் அணையிலிருந்து வினாடிக்கு பத்தாயிரம் கன அடி தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. இந்நிலையில் சாத்தனூர் அணையின் நீர்வரத்திற்கு ஏற்ப நீர் வெளியேற்றம் படிப்படியாக அதிகரிக்கப்படும் என வருவாய்த்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. சாத்தனூர் அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் தென்பெண்ணை ஆறு கரையோரத்தில் உள்ள கிராம மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது.